ஓ நமோ நாராயண. ஓ பத்மா தாயாரையும் எம்பெருமாள் சீனிவாசனையும் வணங்கி இந்த உரையாடலை உங்களிடம் பகிர்ந்து கொள்வது மகிழ்ச்சி அடைகிறேன். என் பெயர் V P அழகேந்திரன். நான் தேனியைச் சேர்ந்தவர். Mahendran team, Jayanthi team, Sujatha team இவங்களை மனதார நான் பாராட்டுகிறேன். அனைவருக்கும் இந்த சேவைகள் மிக சிறப்பாக, அழகாக, பொறுமையாக சேவை செஞ்சு வெற்றிகரமாக தேனி வந்து செஞ்சு உள்ள இந்த டீம் அனைவருக்கும் மனமாற நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேவை பற்றி மேலும் என்னுடைய தொலைபேசிக்கு தொடர்பு கொள்ளலாம். முக்கியமான அற்புதமான ஒரு செய்தி, வருகின்ற டிசம்பர் இருபதாம் தேதி திருமலை திருப்பதி சேவைக்கு ஆர்டர் காப்பி வந்து உள்ளது. இந்த மூணு டீம் வந்தவங்க திருப்பி வரலாம். பக்கத்தில் உள்ளவங்களுக்கு மற்றவங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்ளலாம். டிசம்பர் இருபதாம் தேதி, ஜனவரி இருபத்தி ஆறு, மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டு முறை ஆர்டர் காப்பி வந்து உள்ளது. விருப்பம் உள்ளவர்கள் என் தொலைபேசியை தொடர்பு கொண்டு அறுபது நாளைக்கு முன்னாடி பதிவு செஞ்சு கொள்ளவும். என்ன வேறு காரணம்னால், ட்ரெயின் டிக்கெட்டு நம்ம போட வேண்டியிருக்க காரணத்தினால் அறுபது நாளைக்கு முன்னாடி பதிவு செய்ய வேண்டிய கட்டா இருக்க வேண்டியதால் உங்களை நான் மகிழ்ச்சியோடையும் மனமாற தெரியப்படுத்திக் கொள்கிறேன். மேலும் விவரங்களை தெரிஞ்சு கொள்ள என்னுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு இந்த சேவை பற்றி தெரிஞ்சு கொள்ளவும். இப்படிக்கு V P அழகேந்திரன், தேனியைச் சேர்ந்தவன். ஓ நமோ நாராயணா. நான் என் சிற்றூரிகை இற்றோடும் நான் நிறைவு செஞ்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.